Hi friends, welcome to my little world. இன்றைக்கிற வீடியோ வந்து கேஜ் ஃபோரும் கேஜ் ஃபைவ்ல உள்ள சிக்ஸு பேர்டை பற்றி பார்ப்போம். இதுதான் கேஜ் ஃபோரில் உள்ள பேர்டு. உள்ளே வந்து நாலு சிக்ஸ் இருக்குது. அந்த ஃபீமேலும் உள்ளதாக இருக்குது. மெயில் வந்து இவங்க தான் மெயிலு. ரெண்டுமே எல்லோ பேர் தான். என்கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து சேம் கலராக தான் இருக்கும். சேம் சேம் கலர் பேராக தான் இருக்கும். இதுதான் கேஜ் ஃபோரு. அதாவது ஒரு பெரிய கேஜை ரெண்டாக வச்சுருக்கிறேன். நிறைய வீடியோஸும் சொல்லியிருப்பேன். இது கேஜ் ஃபோருன்னு வச்சுருக்கிறேன். இவங்க வந்து கேஜ் ஃபைவ்னு வச்சுருக்கிறேன். இவங்ககிட்டையும் குட்டி குட்டி சிக்ஸ் இருக்குது. இதுதான் ஃபீமேலு, மெயிலு. இப்போ வந்து சிக்ஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட நெஸ்ட் அவுட் ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சிக் நேற்று நெஸ்ட் அவுட் ஆச்சு. நான் திரும்ப எடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகட்டும்னு சொல்லி தூக்கி உள்ளவே விட்டுருக்கேன். உள்ளே நாலு சிக் இருக்குது, அதை பார்க்கலாம். இப்போ என்கிட்ட வந்து எல்லாமே வந்து சேம் கலராக தான் இருக்கும். இது ரெண்டு எல்லோவா, இது பார்த்தீங்கன்னா இவங்க ஒயிட்டு, ஒயிட் அண்ட் ப்ளூ. உள்ள ஃபீமேலும் ஒயிட் அண்ட் ப்ளூ தான். இவங்க ரெண்டு பேரும் கிரே. அப்புறம் ஆஃப்ரிக்கன் ரெண்டுமே ஒரே கலராக தான் இருக்கும். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் க்ரீனு. ஒரேமா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது இது மட்டும்தான். அந்த உட்காந்துருப்பாங்க கொடூரமாக இருக்குல்ல, அது வந்து ஃபீமேலு, இது வந்து மெயிலு. அது ஏன் அப்படி இருக்குதுன்னா அந்த குட்டிக்கெல்லாம் ஃபீட் பண்ணி அந்த மாதிரி இருக்குது. ம் சரி, இதையும் நம்ம அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த சி இதில் இருக்கிற சிக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்ப்போம். எல்லாமே எல்லோ தான், எல்லாம் மெயில் அண்ட் ஃபீமேல் மாதிரியே தான் இருக்கும் எக்ஸாக்டாக. அது அப்புறம் வந்து இந்த இந்த பேப்பரையும் நம்ம மாற்றிடுவேன். வந்து ரொம்ப ரொம்ப அழுக்காக இருக்குது. ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு ஒரு தடவை மாற்றினா ஓகேவாக இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ வந்து சிக்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சுல. அப்போ என்ன பண்ணும் இந்த சிக்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா, வெளியே வந்துட்டு இந்த கீழே கிடக்கிறதெல்லாம் சாப்பிட பார்க்கும். அப்போ இந்த வேஸ்ட்டையும் சாப்பிட்ரும். அப்படி எனக்கு ஒரு ஒரு வேளை அப்படி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு சிக்ஸ் இறந்து போச்சு. அப்படி அப்படி சாப்பிட்டு தான் இறந்து போயிருக்குமோன்னு எனக்கு தோணுது. நல்ல நெஸ்ட் அவுட் ஆகிற இருக்கிற ஸ்டேஜில் இறந்து போயிடுச்சு. அதனால் நான் இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து கீழே ட்ரே அந்த மாதிரி கிடையாது. ஒரே கேஜை வந்து இப்படி பார்ட்டிஷன் பண்ணி பிரிச்சிருக்கேன்ல, அதனால் சும்மா பேப்பரை மேலே தான் போட்டிருக்கிறேன். சும்மா ஒரு பேப்பரை வச்சு ஒரு டே ஒரு அட்டையை கொடுத்து ஒரு டேக் போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே பேப்பர் தான் போட்டிருக்கிறேன். அதனால் இது மேலே ஒரு பேப்பரையும் போட்டுட்டு அவங்களுக்கு நான் வந்து சிக்ஸை நான் வெளியே எடுத்து காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக விரிச்சிட்டேன் பேப்பரை. அந்த வேஸ்ட்டுக்கு மேலெல்லாம் வந்து சும்மா ஜஸ்ட்டு மேலே விரிக்க மட்டும் தான் செஞ்சுருக்கேன். விரிச்சிட்டு கொஞ்சம் பே கல்லெல்லாம் வந்து வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ சிக்ஸ் எடுத்து பார்ப்போம். பியூட்டிஃபுல்லான குட்டி. இது அப்படியே அவங்க ஃபீமேல் மாதிரி எல்லோ அண்ட் க்ரீனு. இது வந்து மெயில் மாதிரி எல்லோ. அப்புறம் இதுவும் ஃபீமேல் மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இது ஒரு குட்டி. அப்புறம் மொத்தம் அஞ்சு குட்டி. ஒரு குட்டியை வந்து இதுகிட்ட கொடுத்துருக்குறேன். இந்த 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 பேட்டை கொடுத்துருக்குறேன். இருங்க, இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு, நான் பிடிச்சி வைக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு.
மொத்தம் நாலு இல்லை அஞ்சு குட்டி. இதோடைய கடைசி குட்டி வந்து ரொம்ப குட்டியாக இருந்ததா, அது கீழே கால் மிதிப்பட்டுட்டே இருந்தது. அதனால இந்த பேர்ட்ட இருக்குது. ஆனால் அந்த குட்டியும் காட்டுறேன். இது இந்த பேர்ட்ட இருக்குது. நாலு குட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுதான் நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. ஐயோ பறந்துட்டு நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. பறக்க தெரியல, கஷ்டப்படுது. நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. நேற்று நான் திரும்ப தூக்கி உள்ளே விட்டுருந்தேன். இப்போ வெளியே எடுத்துட பறக்குது. உள்ளே விட்டுருவோம். ஆய் பறக்காத, ஏல பறக்காத. உள்ளே விட்டுட்டேன் மறுபடியும். அது பறக்குது. இப்போ அது பறக்குந்தோம், வெளியே விட்டோம்னா அது கண்டிப்பாக கண்டிப்பாக அடிபட்டுரும். ஏன்னா அது இன்னும் சாப்பிட செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணலை. ஆனால் பறக்க மட்டும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ எல்லா சிக்ஸையும் உள்ளே விட்டுட்டு இதுதான் cage four. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீக் வந்து எல்லாமே நெஸ்ட் அவுட் ஆகிடும். அதாவது ஃப்ரீ ஃப்ளைங்கில் விட்டுருவேன். இப்போ நம்மக்கிட்ட ஃப்ரீ ஃப்ளைங்லேயுமே வந்து கொஞ்சம் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுலேயே விட்டுருவேன். சரி, இப்போ வந்து அடுத்து நம்ம இதோடைய ஒரு சிக் வந்து இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதையும் பார்ப்போம். இதுக்குள் இதுக்கும் நிறைய குட்டி சிக்கு இருக்குது, அதையும் பார்க்கலாம். இவங்களை பற்றி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இவங்க தான் என்கிட்ட இருக்கிற ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த குட்டி கொடுத்துட்ருக்கிற பேரு, ரொம்ப ஓல்டு பேருன்னு சொல்லலாம். இப்போவும் சிக்ஸ் இருக்குது உள்ள, எடுத்து பார்ப்போம். ஏன் முகத்தில் அப்படி இருக்குன்னா, நேற்று வந்து பீட்ரூட் கொடுத்தேன், அதனால் அவங்களுடைய முகம்லாம் அந்த மாதிரி இருக்குது. அந்த அந்த பாட்டிலேருந்து எடுத்தோம் இல்லையா, அதோட அதோட சிக்ஸ் தான் இது எல்லாமே. இதில் வந்து அந்த மேலே ஒரு ரெண்டு நம்ம கேஜ் ஃபோரில் எல்லோ பேர் இருக்குல்ல, அந்த எல்லோ பேரோட சிக் வந்து இதுவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, இல்லை இதுவாக இருக்கும், இல்லை இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாருங்கள், ஹே இது கொஞ்சம் எல்லோ கலர் வருதுல்ல, இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது அப்படி இல்லைன்னா இது இதுவாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டில் ஏதோ ஒரு ஒரு க அந்த லாஸ்ட்டு ஃபிஃப்த்து சிக்கத்துக்கு இதுகிட்ட கொடுத்தேன். இது வந்து பார்த்துட்ருக்கு. இது இப்போ நல்லா ஃபீட் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கு. எல்லாம் நல்லா ஃபீட் பண்ணுற ப இது பழைய சே இது வந்து இந்த ஓல்டு பேர் வந்து நல்லா ஃபீட் பண்ணி நான் கொண்டு வரும். ஆனால் என்ன இந்த லாஸ்ட்டாக இருக்கும்ல அந்த ஃப ஃபிஃப்த்து ஃபோர்த்து சிக்கு, அதுக்கு ஒழுங்காக ஃபீட் பண்ணாது. பார்த்தீங்களா, இந்த சிக்குக்கு ஒழுங்காக ஃபீட் பண்ணாமல் வச்சுருக்கு. இந்த இந்த சிக்குக்கு ஒழுங்காக ஃபீட் பண்ணல, எதுவும் கத்திட்டு இருக்கு பாருங்களேன். நம்ம என்ன செய்வோம், நான் என்ன பண்ணுவேன் பண்ணுவேன் இப்படி இருக்கும்போதில் இந்த பெரிய பெரிய சிக்கெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு வெளியே வச்சுருவேன். இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வச்சு கொஞ்ச நேரம் வெளியே வச்சுட்டு இந்த குட்டி இருக்குல்ல, இந்த குட்டியை தூக்கி உள்ளே விட்டுருவேன். அப்போ ஃபஸ்ட்டு இது இதுக்கு ஃபீட் பண்ணிடும். அதுக்கப்புறமா ஏன்னா இதெல்லாம் வந்து வேகமாக வந்து அதுக்கு தெரியும், நல்லா ஐ ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அதுக்கு தெரியும் எப் எப்படி வாங்கணும்னு. ஆனால் இதுக்கு அதால் இதுக்கு இதுக்கு வ இந்த குட்டிக்கு வந்து பேரண்ட்டுக்கும் ஃபீட் பண்ண தெரிய முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் வேகமாக வாங்கிடுவாங்களா, ஆனால் இதுக்கு தெரியாதா. இப்போ வந்து இதெல்லாம் வெளியே வச்சுக்குவேன். இந்த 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 ரெண்டு இந்த நம்ம நாலு பே நாலு சிக்ஸையும் வெளியே வச்சுட்டு இந்த ஒரு சிக்கை மட்டும் பானைக்குள்ளே போட்டு பானையை உள்ளே வச்சுருவேன். ஃபீமேல் முதல்ல இது கத்திட்டு இருக்கு பார்த்தீங்களா, பசியில் கத்திட்டு இருக்குல்ல, இந்த காலில் வேஸ்ட் எல்லாம் வந்து நம்ம ஒரு மூணு நாளுக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி விடலாம். ஆனால் இந்த மூக்கில் ஒட்டிகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூக்கு ஓட்டையில் அடைச்சிட்டு இருந்ததுன்னா மட்டும் நம்ம அதை எடுத்து விட்டுறணும். ஏன்னா நோ அது அது ப்ரீத் பண்ண கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அதனால் அதை மட்டும் அப்படியே கையை வச்சு எடுத்தாலே வந்துடும். இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணால் வந்து வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அதை மட்டும் நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா இந்த குட்டி குட்டி சிக்ஸுக்கு மட்டும் இந்த ஒன்றை மட்டும்தான் உள்ளே விட்டுருக்குறேன், வேறு எதுவுமே இல்லை. இப்போ இப்போ நான் இப்போ கேமரா எடுத்தோன்னே உள்ளே போயிடும். பானை சரியாக வைக்கலாமா?
அந்த குட்டியை ஒன்று உள்ளே விட்டுருந்தோம்ல, அதுக்கு மட்டும் அந்த ஃபீமேல் ஃபீட் பண்ணுறது தெரியுதா? ஃப்ளாஷ் போடலை, போட்டால் அது வந்து உள்ளே போக மாட்டேங்குது, அப்படியே நிற்கி உள்ளே இருக்குது. ஆனால் வந்து பண்ணாமல் அப்படியே நின்று கொடுக்காம இருக்குது. அதனால் ஃப்ளாஷ் போடாமல் தூரமாக இருந்து தான் எடுத்துருக்கிறேன். அந்த பாருங்கள், அதுக்கு மட்டும். மற்றபடி மற்ற குட்டியெல்லாம் வந்து வெளியே தான் வச்சுருக்கிறேன், சும்மா கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம் திரும்ப எல்லாத்தையுமே தூக்கி உள்ளே விட்டுருவேன்.
அந்த அந்த நம்ம உள்ளே விட்டோம்னா தனியாக அந்த குட்டி தான் இது. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபீட் பண்ணி சூப்பராக வச்சுருக்கு பார்த்தீங்களா? அது தனியாக உள்ளே விட்டுருந்தால அது அழகாக த உள்ளே ஃபீட் பண்ணிச்சுல, கொஞ்சம் நேரத்துலேயே அழகாக ஃபீட் பண்ணியிருக்கு பாருங்கள். அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கிட்டோன்னா கடைசி குட்டியும் காப்பாற்றிடலாம். இது கொஞ்சம் நல்லா பெருசாக தான் இருக்குது, இதை விட சின்னதாக இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டம். இப்போ எல்லா குட்டியுமே நம்ம உள்ளே விட்டுறலாம். இப்போ இதையும் விட்டுட்டு மற்ற குட்டிலாம் மற்றையும் மற்றது எல்லாமே இந்த அங்கே இருக்குது. மற்றது எல்லாமே அங்கே இங்கே இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்தையுமே தூக்கி உள்ளே விட்டுருவோம். ரொம்ப நேரம் இப்படி வெளியவும் வைக்கக்கூடாது. குட்டிக்கு வந்து அந்த வெளியே இருக்கிற அந்த சில்னஸ் வந்து ஆகாது. அதனால நம்ம உள்ளே விட்டுருவோம். இப்போ எல்லாத்தையுமே உள்ளே விட்டுட்டேன். உள்ளே எல்லாத்தையுமே உள்ளே விட்டுட்டேன்னா இப்போ பாருங்க, இப்போ மெயிலு ஃபீமேலு நான் ஃபோனை எடுத்த உடனே சர்றன்னு உள்ளே போயிரும் பாருங்க. ஃபோனை எடுத்துட்டேன், உள்ளே போயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு நம்ம கேஜி சிக்ஸில் உள்ள வீடியோ பார்க்கலாம். Thank you so much.
Video கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு, ரொம்ப சாரி. நெக்ஸ்ட் வீடியோவில் குட்டியாக போட பார்க்குறேன். Thank you.